தேவன் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதியாய் இருப்பவன் யார்? நமக்கு விரோதமாய் இருப்பவள் யார்? ரோமர் 8:31. எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு விரோதமாக பொல்லாத ஜனங்கள் எழும்பி இருக்கிறார்களா? இயேசுவுக்கு விரோதமாக அப்படிப்பட்டவர்கள் எழும்பினார்கள். அவருடைய சீஷர்களே எழும்பினார்கள். ஒருவன் காசுக்காக அவரை மறுதலித்தான். மற்றொருவன் அவரை அறியவில்லை என்று சொல்லி சபிக்கவும் சத்தியம் பண்ணவும் தொடங்கினான். இன்னும் சிலர் அவரை துக்க நேரத்திலே விட்டுவிட்டு ஓடிவிட்டார்கள். இன்னும் அவர் பிறந்த பொழுது அவருக்கு தங்குவதற்கு வீடு கூட யாரும் கொடுக்கவில்லை. அவருடைய குடும்பத்தினர் அவருடைய சொந்த இடத்திலே, இவன் வெறும் தச்சன் அல்லவா, கார்பெண்டர் தானே இவன் என்று சொல்லி கேவலமாக பேசினார்கள். பொறாமையினால் அவரை கல்லுகளை எடுத்து அடித்து கொல்லும்படியாக முயற்சி செய்தார்கள். பொல்லாத உலகத்திலே வாழ்கிறோம். இயேசுவுக்கு இந்த வேதனையெல்லாம் தெரியும். இயேசு இந்த பொல்லாதவர்களுடைய விபரீதங்களை எல்லாம் தன்னுடைய வாழ்க்கையிலே சுமந்தார் என்று வேதம் கூறுகிறது. அவர் சொல்லுகிறார், நான் உன் பட்சத்தில் இருக்கிறேன், நான் உனக்கு துணை நிற்கிறேன், நீ என்னுடையவன், நீ என்னுடையவள், உனக்கு ஒருவரும் விரோதமாய் நிற்பதில்லை. நான் உனக்கு நியாயம் செய்வேன், நீதி செய்வேன், துணை நிற்பேன், உன்னை என் கையிலே வலது கையிலே வரைந்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். மனம் கலங்காதிருங்கள். இயேசு உங்களுக்கு என்று நியாயம் செய்வார். அதற்கென்று இப்பொழுது நாம் ஜெபிக்கப் போகிறோம். புவனேஸ்வரி என்ற ஒரு சகோதரி இவ்விதமாக சாட்சி கொடுத்தார்கள். அவர்களும் அவர்கள் கணவரும் தேவை வந்த பொழுது கொஞ்சம் பணம் ஒரு சிநேகிதனிடம் வாங்கினார்கள். அவர் கணவருடைய நல்ல சிநேகிதர். கொஞ்சம் பணம் தான் கொடுத்தார். ஆனால் அவர்களுடைய வீட்டை அவர் எழுதி வாங்கி கொண்டார்.
வீட்டை வந்து காலி பண்ண சொல்லி ஒரே கலாட்டம் பண்ணுறாங்க. இந்த அவமானத்தில் அவரு வீட்லேயே இல்லை, எங்கேயோ யார் வீட்லேயோ போய் தங்கின்னு இருந்திருக்கிறாரு எங்கள் வீட்டுக்காரு.
அவ்வளோ விலை உயர்ந்த வீடு. ஆனால் கொஞ்சம் பணத்தை கொடுத்துவிட்டு இவ்வளோ பெரிய வீட்டை கைமாறாக அவர் வாங்கிவிட்டார். அவர்களும் அதை பொருட்படுத்தவில்லை. நண்பர் தானே கொடுத்து விடுவார் என்றார்கள். ஆனால் நாளடைவில்
அப்புறம் என்ன பண்ணா அந்த ஆள் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டான். வீடு எங்களுக்கு சொந்தமாயிடுச்சு, உங்க காலி பண்ணி தர மாட்டேன்றாங்கோ, நீங்கள் தான் கோர்ட்டு தான் ஆர்டர் கொடுக்கணும் தூக்கி போடுறதுக்கு.
என்ன செய்வதென்று தெரியவில்லை. கோர்ட்டுக்கு போனார்கள். நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்கள். 20 வருடமானது. 20 வருடமானது. அதில் கணவர் செத்தே போனார்.
செத்தே போனார். நியாயம் கிடைக்கவில்லை. ஆனால் அப்பொழுதுதான் அந்த பெண்ணிடம் ஒருவர் சொன்னார், இயேசு அழைக்கிறார், ஜெபகோபுரம் என்று ஒன்று இருக்கிறது, அங்கு போய் ஜெபம் பண்ணுங்கள், ஆண்டவன் நியாயம் செய்வார் என்றார். உடனே அங்கு சென்றார்கள். அங்கு உபவாசம் இருந்து இயேசு அழைக்கிறார் ஜெப வீரர்களோடு ஜெபம் பண்ணினார்கள். ஜெப வீரர்களும் அவர்களோடு உபவாசத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். என்ன ஆச்சரியம்!
மறுநாளே வந்து எனக்கு அங்கே கோர்ட்டில் இருந்து ஒரு வக்கீல், நாங்கள் அவரை பார்க்கவும் இல்லை, அவரு எங்களை தெரியவும் தெரியாது. அவர் வந்து ஃபோன் பண்ணுறாரு, அம்மா உங்கள் கேஸை நான் எடுக்கிறேன், என்ன நிலவரம் உங்களுதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல, நீ ஒரு லெட்ரு எனக்கு எழுதி அனுப்புமான்னாரு.
அந்த வழக்கை ஆண்டவன் ஆசீர்வதித்தார். ஆண்டவர் அற்புதமாக அப்பொழுதிருந்த நீதிபதியின் கண்களில் தயவு கிடைத்து அவர்களுக்கு சாதகமாக நீதி வழங்கும்படியாக சூழ்நிலை வரும்படி செய்தார்.
அந்த வீட்டை எங்களுக்கு இப்போ தான் ஒரு மாதம், ஒரு 6 மாதம் ஆகுது. வீட்டை எங்கள் பேரில், இப்போ என் பேரில் வீடு எழுதி கொடுத்துட்டாங்க.
தேவன் நமது பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதியாயிருப்பவன் யார்? ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வார். மனம் கலங்காதிருங்கள்.
Paul Dhinakaran ஐயா குடும்பத்துக்கு ரொம்ப நன்றி செலுத்துகிறோம். அவங்க நல்லபடியாக இருக்கணும். இப்போ கடவுள் எங்களை நல்லபடியாக சந்தோஷமாக வச்சிருக்கிறாரு. இப்போ தைரியமாக நாங்கள் எங்கள் வீடு சொல்கிற அளவுக்கு கடவுள் எங்களை இந்த நிலமையில வச்சிருக்கிறதுக்கு கடவுளுக்கு கோடான கோடி நன்றி சொல்கிறோம்.
ஏசப்பா, பொல்லாத ஜனங்களின் விபரீதங்களின் நிமித்தம் பாடுபட்ட தகப்பனே, அந்த வேதனையை அறிந்த தகப்பனே, உமது பிள்ளைகளுக்கு உதவி செய். வீட்டை விட்டு அநியாயமாக இவர்களை வெளியேற்ற இருக்கலாம் அப்பா. வேலையை விட்டு அநியாயமாக தள்ளப்பட்ட நிலைமையில் தவித்து கொண்டிருக்கலாம் அப்பா. பணம் வாங்கி கொண்டு பணத்தை திரும்பிச் செலுத்தாமல் இருக்கலாம். வேலையை வாங்கி கொண்டு சம்பளம் கொடுக்காமல் இருக்கலாம் அப்பா. ஆண்டவனே, வீட்டிலே வந்து உட்கார்ந்து கொண்டு வாடகை கொடுக்காமல் இருக்கலாம் அப்பா. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தவிக்கும் ஒவ்வொருவரையும் விடுதலை செய்யும். கணவன் அநியாயமாக மனைவியை வாதித்து கொண்டிருக்கலாம், வாட்டி கொண்டிருக்கலாம். பணம் கொடு பணம் கொடு என்று குடும்பத்தினரை வாட்டி கொண்டிருக்கலாம். இவ்விதமான பொல்லாத ஜனங்கள் முன்பதாக நீர் நீதி செய்து இவர்களுக்கு உதவி செய்யும், ஒரு அற்புதத்தை செய்யும், இவர்களை வாழ வையும் அப்பா. இழந்தவைகள் எல்லாம் திரும்ப வரட்டும். இந்த பொல்லாத ஜனங்களை அவர்கள் வாழ்க்கையிலிருந்து விலக்கி சுவாமி அந்த பிள்ளைகளுக்கு நீதி நியாயம் செய்து வாழ வையும். ஆசீர்வாதத்தை கொடுக்கிறோம். இன்று அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் சமாதானமாய் அவர்கள் வாழும்படி செய்யும். அவர்களுக்கு துணை நில்லும். ஆமென். God bless you.